வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நாம் மூணு கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் கீ பார்த்துருக்கோம். இப்போ இதில் நாலாவது கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீயை பார்க்க போகிறோம். இதில் முழுக்கவே இந்த கொஷின் பேப்பரில் எல்லாமே என்ன டாபிக் கொடுத்துருக்கோம் அப்படின்னா வட்டம் சம்மந்தமான கொஷின்ஸாகவே கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு டாப்பிக்லேருந்து முழுசாக கிளியராக நல்ல டவுட் இல்லாமல் தெளிவாயிட்டீங்க அப்படின்னா அதில் எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறதால இந்த கொஷின் பேப்பரில் முழுக்க முழுக்க வட்டம் டாப்பிக்கில் இருந்தே கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இதில் பாருங்கள், முதல் கேள்வி, இருபத்தோரு சென்டிமீட்டர் விட்டமாக கொண்ட வட்டத்தின் சுற்றளவு காண்க. நம்ம ஏற்கனவே வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். வட்டத்தின் சுற்றளவுக்கான formula two pi r, two into பையுடைய value இருபத்தி ரெண்டு பை ஏழு. இங்கே ஆரம் கொடுக்கல, என்ன கொடுத்துருக்காங்கன்னா விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டத்தில் பாதி தான் ஆரம். இருபத்தொன்னில் பாதி அப்படின்னா நீங்கள் பத்து புள்ளி அஞ்சுன்னு எடுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா இருபத்தொன்னில் பாதின்றதால இருபத்தொன்று பை ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஒரு ஏழு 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 இருபத்தொன்று. அப்போ இருபத்தி ரெண்டு மூணையும் பெருக்கிறேன் அப்படின்னா அறுபத்தி ஆறு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர். ஸோ நீங்கள் இப்போ இருபத்தொன்று பை ரெண்டு பத்து புள்ளி அஞ்சுன்னு எடுத்தாலும் இதே தான் வரும். கேன்சல் பண்ணும்போது மறுபடியும் புள்ளி வரும், நீங்கள் மறுபடியும் பண்ணுறது மாதிரி இருக்கும். இதுனா உங்களுக்கு டக்குன்னு கேன்சல் ஆகும் அப்படிங்கிறதால. சரியா? அடுத்து ரெண்டாவது கேள்வி, எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பி ஒரு வட்டமாக வளைக்கப்படுகிறது எனில் வட்டத்தின் ஆரம் காண்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு எண்பத்தெட்டு சென்டிமீட்டர் நீளம் கூடிய கம்பியை வட்டமாக மாற்றுறாங்களாம். அப்போனா இந்த கம்பியுடைய நீளமும் இந்த வட் இதை தான் வட்டமாக மாற்றிருக்காங்கிறதால இந்த வட்டத்தோட சுற்றளவும் ஈக்குவலாக இருக்கும். வட்டத்தோட சுற்றளவுக்கான formula two pi r, two into இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஏன்னா பையுடைய value into r equal to இதைத்தான் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எண்பத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? இந்த பெருக்களுக்கு ரெண்டு இங்கே வந்தால் வகுத்தல், ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு. இங்கே பாருங்க, அப்படியே இருபத்தி ரெண்டு அடித்தோன்னா ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஈர் இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. வகத்தில் இருக்கிற ஏழு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல். அப்போ ரெண்டு இன்ட்டு ஏழு ஈரேழு பதினாலு சென்டிமீட்டர். அப்போ அந்த வட்டத்தினுடைய ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர். சரியா? மூணாவது கேள்வி பாருங்கள். ஒரு வயல்வெளியின் சுற்றளவு நாற்பத்தி நான்கு மீட்டர். வயல்வெளியின் மையத்தில் அடிக்கப்பட்டுள்ள முனையில் தும்பு கயிறு கொண்டு ஒரு பசுமாடு கட்டப்பட்டுள்ளது. வயல்வெளி முழுவதும் பசுமாடு மேய முடியுமானால் பசுமாடு கட்டப்பட்டுள்ள தும்பு கயிற்றின் நீளம் என்ன? அதாவது ஒரு வட்ட வடிவ ஒரு வட்ட வடிவத்தில் இருக்கிறதுல மையத்தில் ஒரு பசுமாடை கட்டியிருக்காங்க. வட்டத்தோட சுற்றளவு சொல்லிட்டாங்க. இது ஃபுல்லாகவே இந்த மாடு மேய முடியும் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதே தான் மறுபடியும் இந்த வட்டத்துடைய சுற்றளவு அப்படிங்கிறது two into twenty two by seven into r equal to forty four. அந்த நம்ம வட்டத்துடைய சுற்றளவு ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு. பெருக்கில் இருக்கிற நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு அந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல். அப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு கேன்சல் ஆகிடும். வகுத்தில் இருக்கிற ஏழு ஈக்குவல் டு அந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒரு ஏழு ஏழு. ஸோ ஆன்சர் ஏழு மீட்டர். அந்த தும்பு கயிற்றினுடைய நீளம் என்னவாக இருக்கும்னா ஏழு மீட்டராக இருக்கும். இது எல்லாமே நம்மளோட ஸ்கூல் புக் கொஷின்ஸ்மா. அவங்களும் எக்ஸாமில் கேட்கும்போது ஸ்கூல் புக்கில் இருந்து தான் பெரும்பாலான கொஷின்ஸை கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அங்கே கேட்கும்போது டக்கு டக்குன்னு போட்டுடலாம் பாருங்கள். அடுத்ததாக வண்டி சக்கரத்தின் விட்டம் ரெண்டு புள்ளி ஒரு மீட்டர், அது நூறு சுற்றுகள் சுற்றினால் கடக்கும் தொலைவை காண்க. அப்போ சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அதை நூறு அளவு பெருக்கணும். சுற்றளவுக்கான formula two pi r, two into bike இருபத்தி ரெண்டு பை ஏழு. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா விட்டம் ரெண்டு புள்ளி ஒரு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம்னா இப்போ சொன்ன மாதிரி தான், அதில் பாதி ரெண்டு புள்ளி ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மொத்தம் எத்தனை சுற்று சுற்றுது அப்படின்னா நூறு சுற்றுகள். ஸோ இன்ட்டு நூறு பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ஏழு ஏழு, ரெண்டு புள்ளி ஒன்றுனா ஜீரோ, ஏன்னா ரெண்டு வந்து ஏழில் வராது, ஜீரோ புள்ளி மூவேழு இருபத்தி ஒன்று கரெக்டாக. அப்போ இருபத்தி ரெண்டு மூணையும் பெருக்கினேன்னா அறுபத்தி ஆறு, புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கிறதால ஆறு புள்ளி ஆறு இன்ட்டு நூறு. நூறால் பெருக்கும்போது என்னவாகும்? புள்ளி ரெண்டு ஸ்தானம் தள்ளி போகும். ஒன்று, ரெண்டாவது ஸ்தானம் இல்லைன்றதால நம்ம என்ன பண்ணிப்போம்? ஜீரோ சேர்த்துப்போம். அப்போது ஆறுநூற்றி அறுபது மீட்டர். சரியா? அடுத்ததாக வட்ட வடிவ பூங்காவின் ஆரம் அறுபத்தி மூணு மீட்டர். பூங்காவை சுற்றி வேலி அமைக்க மீட்டருக்கு ரூபாய் பன்னிரெண்டு வீதம் ஆகும் செலவை காண்க. இங்கே பாருங்கள், இப்போது சுற்றி வேலி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு வர ஆன்சரை என்ன பண்ணணும் அப்படின்னா பன்னிரெண்டால் பெருக்கணும். இது நம்ம வழக்கமாக பண்ணுறது தான். ஆனால் நான் இங்கே உங்களுக்கு இன்னொரு ஷார்ட்கட் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இது வரைக்கும் இது வரைக்கும் கொஷின்ஸோட சொல்லியிருக்கலாம், அங்கே பண்ணாலும் ஆப்ஷன் வந்து பண்ண முடியாதுன்றதால சொல்லலை. இங்கே ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். வட்ட வடிவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இதை மாதிரி சுற்றளவோ பரப்பளவோ செலவோலாம் கேட்குறாங்க அப்படின்னா வரக்கூடிய ஆன்சரில் எந்த ஆன்சர் பதினோராம் வாய்ப்பாட்டில் வகுப்படுது அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளால் ஆன்சர் சொல்ல முடியும். எந்த வாய்ப்பாட்டில்? பதினோராம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய நம்பராக இருக்கான்னு பார்த்தீங்கனாலே போதும். பதினோராம் வாய்ப்பாட்டில் வரணும்னா ரூல் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னா அதில் ஒன்றை விட்ட ஒரு நம்பரை ஆட் பண்ணணும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேனே, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஒன் எட்டு ஒரு நம்பரை ஆட் பண்ணுங்கள், நாலு, ஒன் எட்டு ஒரு நம்பர் அஞ்சு, நாலு அஞ்சையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது. மீதி இருக்கிற ஒன் எட்டு ஒரு நம்பர் ஏழு ரெண்டு, ஏழு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது. இப்படி ஒன் எட்டு ஒரு நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் ஆன்சர் ஜீரோவோ இல்லை பதினொன்னோ வரணும். இங்கே ஜீரோ வருது. மீதி இருக்கிற ஆன்சரையும் செக் பண்ணுங்களேன். நாலு ஏழும் பதினொன்று, சாரி நான் நாலு ஏழும் பதினொன்று, அஞ்சு ரெண்டும் ஒன்பது, கழிச்சா ரெண்டு தான் வருது. கண்டிப்பாக இது ஆன்சராக இருக்காது. இங்கே பாருங்கள், நாலு அஞ்சும் ஒன்பது, ஏழு ரெண்டும் ஒன்பது, பார்க்கலாம் இது ஆன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் நாலு ரெண்டும் நாலு ரெண்டும் ஆறு, ஏழு அஞ்சும் பன்னெண்டு, கழிச்சா ஜீரோ வராது, இதுவும் கிடையாது. அப்போ எதுதான் நம்ம ஆன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒன்று நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இல்லாட்டி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. சரி, ரெண்டு ஆன்சர் நிற்குதே சார், இதுலேருந்து எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இங்கே பாருங்கள், அவங்க சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா பன்னெண்டு ரூபா. பன்னெண்டு ரூபான்னா ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு பிரிக்கலாம், பன்னெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வருது அப்படின்னா கடைசியாக ஆன்சர் கண்டிப்பாக எப்படி தான் முடியும்னா ஈவன் நம்பராக தான் முடியும். இது ஆட் நம்பராக முடிஞ்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இது வராது. அப்போ எதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் நம்மளோட ஆன்சராக இருக்குன்றதை நம்மளால் சொல்ல முடியும். நான் சொல்கிறது புரியுதுங்களாம்மா? ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். திரும்பவும் கூட சொல்கிறேன் பாருங்கள். மீட்டருக்கு பன்னெண்டு ரூபான்றதால ஆன்சர் கண்டிப்பாக பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கும். பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் கடைசி நம்பர் எல்லாமே ரெண்டுன்னு தான் முடியும். ஏன்னா பன்னெண்டு அப்படிங்கிறத நம்ம ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு பிரிக்கலாம். ஸோ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வர்றது மாதிரி தான் முடியுன்றதால இது கிடையாது, இது கிடையாது. மீதி இருக்கிற ரெண்டில் ச வட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றளவு பரப்பளவுன்னு எதை கேட்டாலும் ஆன்சர் பதினோராம் வாய்ப்பாட்டில் வர்றதா இருக்கும். ஒன்று ஒரு நம்பரை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நாலு அஞ்சை கூட்டினா ஒன்பது, ஏழு ரெண்டையும் கூட்டினா ஒன்பது, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் ஜீரோ வருது. அப்போ இதுதான் ஆன்சராக இருக்கும். இது அப்படி வரல, அதனால் இது ஆன்சர் கிடையாதுன்ற முடிவுக்கு வரலாம். புரியுதா? இல்லாட்டி நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி பண்ணலாம். இந்த ஐடியாவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பெரிய கொஷின்ஸ் வரும்போதெல்லாம் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களாம்மா? இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணுறீங்கன்னா எப்படி போடுவீங்க? சுற்றளவுக்கான formula two pi r, two into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா அறுபத்தி மூணு, ரூபாய் வந்து பன்னெண்டு ரூபா. அப்போ ஏ ஒரே ஏழு ஒன்பது எழுபத்தி மூணு. இது மொத்தத்தையும் பெருக்குனீங்கனாலும் உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் கடைசியாக வந்து நிற்கும். சரிங்களா? அடுத்ததாக ஆறாவது கேள்வி. வயலில் அடிக்கப்பட்டுள்ள கட்டையில் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட தும்பு கயிறு கொண்டு ஆடு கட்டப்பட்டுள்ளது. ஆடு மேயக்கூடிய அதிகபட்ச பகுதியின் பரப்பளவு. இதே மாதிரி கயிறு வச்சு தான் பார்த்தோம். ஆனால் அங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சுற்றளவு கொடுத்துட்டு கயிறோட நீளம் கொடுத்துருந்தாங்க கேட்டிருந்தாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆரம் கொடுத்துட்டு நீளம்ன்றது தான் இந்த இடத்துல ஆரம், பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு புள்ளி ஐந்து இன்ட்டு மூணு புள்ளி ஐந்து. ஒரு ஏழு ஏழு மூணு வராது. அப்போ ஜீரோ புள்ளி முப்பத்தி அஞ்சுனா ஏழு முப்பத்தி அஞ்சு. இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு, ஜீரோ புள்ளி அஞ்சுனா அரைன்னு அர்த்தம். கரெக்டாக அரைன்னா பாதி. அப்போ இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று இன்ட்டு மூணு புள்ளி அஞ்சு பெருக்கணும் அப்படின்னா முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்துன்னு கிடைக்கும். ஸோ ஆன்சர் ஏ முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதுர மீட்டர். சரிங்களா? அடுத்து ஏழாவது கேள்வி. வட்ட வடிவ மைதானத்தின் ஆரம் எழுபது மீட்டர். மைதானத்தை சுற்றி ஒரு குழந்தை நடந்து வந்தால் அக்குழந்தை கடந்த தூரம் எவ்வளவு? மைதானத்தை சுற்றி நடந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது மைதானத்துடைய சுற்றளவு கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சுற்றளவுக்கான formula two pi r, two into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தான் எவ்வளோ சொல்லிட்டாங்கன்னா எழுபது. ஒரு ஏழு ஏழு பைத்தேழு எழுபது, ரெண்டு இருபத்தி ரெண்டு பேருக்குனா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு பத்து நானூற்றி நாற்பது மீட்டர். அடுத்தது அரைவட்ட வடிவிலான புல்வெளி ஒன்றின் விட்டம் பதினான்கு மீட்டர். அதற்கு சுற்றுவேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் பத்து வீதம் செலவாகின்றது எனில் மொத்த செலவை காண்க.
இப்போ இதில் பாருங்கள், இங்கே புல்வெளியுடைய விட்டம் பதினான்கு மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? சுற்றுவேலி அமைக்கிறதுக்கு ஒரு மீட்டருக்கு பத்து ரூபா. அப்படின்னா சுற்றளவு கண்டுபிடிச்சோன்னா டூ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு விட்டம் பதினாலு, விட்டத்தில் பாதி ஆரம், அப்போ ஏழு இன்ட்டு ஒரு மீட்டருக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்து ரூபா. ஒரே ஏழு ஒரே ஏழு கேன்சல் ஆகிடும். ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு பத்து நானூற்றி நாற்பது. ஆக்சுவலாக எங்கள் ஆன்சர் கொடுக்கும்போது தப்பாக கொடுத்துருக்கோங்கம்மா. நாலு ஆன்சருமே நாலு ஆன்சரில் எங்கேயுமே நானூற்றி நாற்பது இல்லை. ஸோ ஆன்சர் நானூற்றி நாற்பது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சப்போஸ் ஏதாவது ஆன்சர் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவங்க எந்த ஆன்சர் போட்டிருந்தாலும் மார்க் கொடுத்துருவாங்க. ஓகேவா? அடுத்ததான், ஒரு வட்டத்தின் பரப்பளவு நூற்றி நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் கால் வட்டத்தின் பரப்பளவு, கால் வட்டத்தின் பரப்பளவுக்கு formula pi r square by four. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பையார் ஸ்கொயர். அப்போ பையார் ஸ்கொயர் இது அவங்க கால் வட்டம் கேட்குறாங்கன்றதால அதில் நாலில் ஒரு பகுதி, ஸோ டிவைடட் பை ஃபோர். ஒரு நாள் நாலு, முன்னாங்க பன்னெண்டு, மீதி ரெண்டு, ஆறு நாங்க இருபத்தி நாலு. அப்போ கால் வட்டத்தின் பரப்பளவு என்னவாக இருக்கும்னா முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். சரியா? அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்கள். அரைவட்ட வடிவிலான பூங்காவின் ஆரம் இருபத்தோரு மீட்டர், ஒரு மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம், அதற்கு சுற்றுவேலி அமைக்க ஆகும் செலவை காண்க. பாருங்கள், இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே வட்ட வடிவத்தில் சொல்லிட்டு இருந்தோம். கரெக்டாக? இங்கே அவங்க சொல்லியிருக்கிறது பாருங்கள், அரைவட்ட வடிவிலான. அப்போது அரைவட்டத்தினுடைய சுற்றளவுக்கு ஃபார்முலா தெரியணும். அரைவட்டத்தோட சுற்றளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா ஜென்ரலான ஃபார்முலாவையும் சொல்லியிருப்போம். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இன்னொரு ஈஸியான ஃபார்முலா சொல்லியிருப்போம், ஞாபகம் இருக்கா? Thirty six by seven into r. இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ thirty six by seven into ஆரம் தான் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ஒன்று. அப்போ ஒரே ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று. ஒரு மீட்டருக்கு எவ்வளோ ரூபாய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அஞ்சு ரூபா. கரெக்டாக? அப்போ இன்ட்டு ஐந்து, அப்போ முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணு இன்ட்டு ஐந்து பெருக்குனீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐநூற்றி நாற்பது. ஸோ ஆன்சர் ஃபைவ் ஃபார்ட்டி. சரிங்களாம்மா? ஸோ சுற்றுவேலி அமைக்க ஆகும் செலவு ரூபாய் ஐநூற்றி நாற்பது. சரிங்களா? Option A. அடுத்ததான், ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் உடைய வட்டத்தகட்டின் சுற்றளவை காண்க. ஆரம் வந்து பதினாலு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. வட்டத்தகட்டுடைய சுற்றளவு டூ பை ஆர், டூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் வந்து பதினாலு, ஒரு ஏழு இரேழு பதினாலு. ஸோ பெருக்குனீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு தான் நம்மளோட ஆன்சர். முடிஞ்சிச்சு. இதெல்லாம் சின்ன சின்ன கேள்வி தான் பாருங்கள். அடுத்தது ஒரு வட்டத்தின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க, விட்டம் கேட்டிருக்காங்க. வட்டத்தின் சுற்றளவு two in pi r, two into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர். இதை தான் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு அடிச்சிங்கன்னா ஓர் இருபத்தி ரெண்டு மூ இருபத்தி ரெண்டு. இந்த வகுத்தில் இருக்கிற ஏழு இங்கே வந்துச்சுன்னா பெருக்கல். அப்போ மூணு இன்ட்டு ஏழு, அப்போ ஆரம் மூவேழு இருபத்தி ஒன்று. ஆனால் ஆரம் கேட்கல, நீங்கள் ஆரம் போட்டிங்கன்னா தப்பாயிடும் பாருங்கள். இருபத்தொன்னுன்னு போட்டிங்கன்னா அவங்க கேட்குறது விட்டம். ஆரத்தை டபுள் ஆக்குனா கிடைக்கிறது தான் விட்டம். அப்போ விட்டம் என்னவாயிடும் அப்படின்னா நாற்பத்தி இரண்டு மீட்டர். சரியா? அடுத்ததாக பதிமூணு. ஒரு டிராக்டர் வண்டி சக்கரத்தின் ஆரம் எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் எனில் அது முப்பத்தி ஐந்து முறை சுற்றும் போது கடக்கும் தொலைவை காண்க. இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி two pi r two into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறுடைய வேல்யூ எழுபத்தி ஏழு, ஏன்னா ஆரம் எழுபத்தி ஏழு. மொத்தம் எத்தனை சுற்று சுற்றுதுன்னா முப்பத்தஞ்சு சுற்று. ஸோ இன்ட்டு முப்பத்தி அஞ்சு கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு ஏழு பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு. சரியா? மீதி இருக்கிறது எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். பதினாறாயிரத்தி பெருக்குனீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு வரும். ஒன்று இப்படியும் போடலாம், இல்லை இவ்வளோ தூரம் இதெல்லாம் பெருக்காமல் நம்ம சொன்னால இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதினோராம் வாய்ப்பாட்டில் வரணுன்ட்டுன்னு நீங்கள் கீழே இருக்கிற நாலு ஆன்சரை செக் பண்ணி எங்கே பதினோராம் வாய்ப்பாட்டில் வருதுன்னு பார்த்து அப்படியும் ஆன்சரை சூஸ் பண்ணலாம். அப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அடுத்ததான், ஒரு விவசாயி நானூற்றி இருபது மீட்டர் ஆரமுடைய வட்ட வடிவில் அமைந்திருக்கும் கோழி பண்ணையை சுற்றி முள்வேலி அமைக்க விரும்புகிறார். அதற்கு ஒரு மீட்டருக்கு ரூபாய் பன்னிரெண்டு வீதம் செலவாகும். அவரிடம் ரூபாய் முப்பதாயிரம் உள்ளது எனில் அவரது பண்ணைக்கு முள்வேலி அமைக்க இன்னும் எவ்வளவு பணம் தேவை? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நானூற்றி இருபது மீட்டர் இருக்குது. கரெக்டாக நானூற்றி இருபது மீட்டர் ஆரமுடைய வட்ட வடிவில் அமைஞ்சிருக்கு. சுற்றி வேலி அமைக்கணும். அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். சுற்றளவு கண்டுபிடிச்சோன்னா two pi r two into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தான் எவ்வளோ சொல்லிட்டாங்க அப்படின்னா நானூற்றி இருபது. ஒரு மீட்டருக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாரு அப்படின்னா பன்னெண்டு ரூபா. ஸோ இன்ட்டு பன்னெண்டு நம்ம அதை இங்கேயே போட்டுக்கிறோம். ஒரு ஏழு ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபது. கரெக்டாக? அப்போ மொத்தத்தையும் பெருக்கிறோம். ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு அறுபது இன்ட்டு பன்னெண்டு பெருக்கணுன்னா என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபா வருது. அப்போ அவருக்கு ஆகக்கூடிய செலவு இவ்வளோ. ஆனால் கையில் இருக்கிறது முப்பதாயிரம் தான். அப்போ என்ன அவருக்கு எவ்வளோ தேவைப்படும்? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபா தேவைப்படும். அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க, இன்னும் எவ்வளோ பணம் தேவைப்படும் இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் தேவைப்படும். சரிங்களா? பதினைந்து. கண்ணன் என்பவர் பதினான்கு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட வடிவ தகட்டை நான்கு சமபாகங்களாக பிரிக்கிறார். அதன் ஒரு கால்வட்ட தகட்டின் சுற்றளவு என்ன? ஒன்றும் இல்லை, கால்வட்டத்தோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. இதுக்கும் நம்ம ரெண்டு ஃபார்முலா சொல்லியிருப்போம். மெத்தடாக போட்டால் என்ன ஃபார்முலா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்? Twenty five by seven into R. இந்த ஆரம் தான் அவங்க எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு. அப்போ twenty five by seven into fourteen. ஒரு ஏழு ஏழு ஈரேழு பதினாலு இருபத்தஞ்சி ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஐம்பது சென்டிமீட்டர். சரிங்களாம்மா? இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கால்வட்டத்தினுடைய சுற்றளவுக்கும் அரைவட்டத்தினுடைய சுற்றளவுக்கும் போடும்போது. சரியா? பதினாறு. ஒரு வட்ட கிணற்றின் விட்டம் நான்கு புள்ளி ரெண்டு மீட்டர், அதன் சுற்றளவை காண்க. அதே தான் சுற்றளவுக்கு two into twenty two by seven into R. நாலு புள்ளி ரெண்டில் பாதி ரெண்டு புள்ளி ஒன்று, ஒரு ஏழு ஏழு ஜீரோ புள்ளி மூவேழு இருபத்தி ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு பெருக்கணும் அப்படின்னா பதிமூணு புள்ளி ரெண்டு, தேர்ட்டீன் பாயிண்ட் டூ மீட்டர். சரியா? அடுத்து பதினேழு. ஒரு விளையாட்டு திடல் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் விட்டத்துடன் கூடிய வட்ட வடிவில் உள்ளது. ஓட்ட பந்தய வீரர் அத்திடலை நான்கு முறை சுற்றி வருகிறார் எனில் அவர் கடந்த தொலைவு. அப்போ பாருங்கள், விட்டம் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் சொல்லிட்டாங்க, சுற்றளவு தான். அப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு விட்டம் தான் முந்நூற்றி ஐம்பது, ஆரம் முந்நூற்றி ஐம்பதில் பாதி நூற்றி எழுபத்தி ஐந்து இன்ட்டு மொத்தம் எத்தனை முறை சுற்றுறாரு அப்படின்னா நாலு முறை. ஸோ இன்ட்டு நாலு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு நாள் நாலு, ஒரு ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மீதி மூணு, ஏழு முப்பத்தி அஞ்சு. பாருங்கள், ஈஸியாக பெருக்கணும்னா இருபத்தஞ்சி நாலையும் பெருக்குன்னா நூறு. அப்போ ஆன்சரில் ரெண்டு ஜீரோ வந்துட போகுது. ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு. அப்போ நாலாயிரத்தி நானூறு மீட்டர் அவர் கடந்திருப்பார். புரிஞ்சுதான்? ரொம்ப சிம்பிளாக பெருக்கலாம் பாருங்கள். அடுத்ததாக பதினெட்டு. அறுபத்தி மூணு மீட்டர் ஆரமுள்ள ஒரு ரோஜா ஒரு வடி வட்ட வடிவில் ரோஜா தோட்டம் உள்ளது. அதன் தோட்டக்காரர் மீட்டருக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது வீதம் செலவு செய்து அத்தோட்டத்திற்கு வேலி அமைக்க விரும்புகிறார் எனில் அதற்காகும் மொத்த செலவு. அப்போ சுற்றளவு டூ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் எவ்வளோ சொல்லிட்டாங்கன்னா அறுபத்தி மூணு. ஒரு மீட்டருக்கு எவ்வளோ ரூபாய் செலவு சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இன்ட்டு நூற்றி ஐம்பது, ஒரு ஏழு ஏழு ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. அப்போ மீதி இருக்க எல்லா நம்பரையும் பெருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு. சரிங்களாம்மா? இதுக்கும் நம்ம சொன்ன மாதிரி பதினோரு இவ்வளோ தூரம் போடாமல் கூட பதினோராம் வாய்ப்பாட்டில் வச்சு சொல்லலாம். ஒரு ரெண்டு ஆன்சர் வருது அப்படின்னா மீட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்கன்றதால கண்டிப்பாக கடைசி நம்பர் ஜீரோன்னு முடியணும். அப்படி அப்போ முதல்ல பார்த்த உடனே இது வராதுன்னு சொல்லிடலாம். மீதி இருக்கிறதுல எதுங்கிறத நம்ம அந்த பதினோராம் வாய்ப்பாடை வச்சு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்போதும் பதிமூணு, பதிமூணு நாலு போயிடுச்சுன்னா இது வரல பாருங்கள். ஆறு ஒம்போதும் பதினஞ்சு, அந்த மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். இங்கே ரெண்டு நம்பர் வர்றது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேணா கூட நீங்கள் பெருக்கி பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பத்தொன்பது. வட்டத்தின் சுற்றளவு எப்பொழுதும், இந்த கேள்வி ஒரு முக்கியமாக இருந்து பாருங்கள். வட்டத்தோட சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா டூ பை ஆர். இந்த டூவும் ஆறும் சேர்ந்து, அதாவது ரெண்டு ஆறும் சேர்ந்தது தான் என்னன்னு சொல்லுவோம்னா விட்டம்னு சொல்லுவோம். விட்டத்தோட பையை பெருக்கிறோம். பையோடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இல்லைனா மூணு புள்ளி ஒன்று நாலு, அதாவது மூணை விட பெரிய நம்பர். அப்போது விட்டம்ன்றது மூணை விட விட்டத்தை மூணை விட பெரிய நம்பரால் பெருக்கிறோம். அதுதான் இங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா விட்டத்தின் மூன்று மடங்கை விட அதனுடைய சுற்றளவு அதிகம். விட்டம் இது மூணு மடங்கை விட அதிகம் பாருங்கள். விட்டத்தை அதோட மூணு மடங்கை விட அதிகமான நம்பரால் பெருக்கிறப்ப தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சுற்றளவு கிடைக்கும். ஸோ விட்டத்தின் மூன்று மடங்கை விட அதிகம்ன்றது தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். சரியா? இருபது. ஒரு வட்டத்தின் பரப்பளவு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதன் விட்டம் காண்க. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர், இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர். இதை தான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, இரண்டு நாலு, பதினாறாம் வாய்ப்பாடு. ஓர் பதினொன்று, ஓர் பதினொன்று, மீதி ஒன்று, ஓர் பதினொன்று, ஈர் பதினொன்று. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி பன்னெண்டு. இந்த வகத்தில் இருக்கிற ஏழு எங்கே போயிடுச்சுன்னா பெருக்கல். அப்போ நூற்றி பன்னெண்டையும் ஏழையும் பெருக்கிறேன். பெருக்கினா என்ன கிடைக்கும் அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு. நமக்கு தெரியும் எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிறது எதனுடைய ஸ்கொயர்னா இருபத்தெட்டோட ஸ்கொயர். ஏன்னா ஆர் ஸ்கொயர் தான் எழுநூற்றி எண்பத்தி நாலு, கரெக்டாக? அப்போது ஆரம் இருபத்தி எட்டு. ஆனால் அவங்க ஆரம் கேட்கல பாருங்கள். என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா விட்டம் கேட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஆரம் கேட்குறாங்களா விட்டம் கேட்குறாங்க? ஏன்னா எடுத்த உடனே இருபத்தெட்டு கொடுத்துட்டாங்க பாருங்கள், நமக்கு வந்த ஆன்சரு. அது ஆன்சர் கிடையாது, விட்டம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆரம் இருபத்தெட்டுனா விட்டம் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். ஆரம் கேட்குறாங்களா விட்டம் கேட்குறாங்கன்றதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததான் நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு வட்ட வடிவ பூங்காவை சுற்றி ஒரு தோட்டக்காரர் நடக்கிறார். அதனை செப்பனிட சதுர மீட்டருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து வீதமாகும். மொத்த செலவு யாது? இங்கே சுற்றளவு கொடுத்துட்டாங்க. செப்பனிடுறதுக்கு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லைம்மா, மீட்டருக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சுற்றளவு, சதுர மீட்டருக்கு இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பரப்பளவு. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா சுற்றளவு தான் கொடுத்துருக்காங்க. சுற்றளவுனா two into twenty two by seven into R. இதுதான் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு. நான் பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, சாரி ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. அப்போ ஆரம் என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த பெருக்கில் இருக்கிற ஏழு வகத்தில் இருக்கிற ஏழு இங்கே வந்தால் பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஒன்பது, இங்கே பெருக்கல் இருக்கிற ரெண்டு டிவைடில் வந்துடும். ஆரம் நாற்பத்தி ஒன்பது பை ரெண்டு, கரெக்டாக? நாம் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பரப்பளவு கண்டுபிடிக்கணும். ஆரம் நாற்பத்தொம்போது பை ரெண்டுனா பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர் இருபத்தி ரெண்டு பை ஏழு நாற் ஆர் ஸ்கொயர். அதனால் நாற்பத்தி ஒன்பது பை ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது பை ரெண்டு இன்ட்டு ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவு சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா. ஸோ இன்ட்டு இருபத்தி அஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஒரு ஏழு ஏழு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, பையில் ஒரு ரெண்டு மட்டும் நிற்கும். மீதி இருக்கிற எல்லாத்தையும் பெருக்கிறோம். அப்போ மற்றது எல்லாத்தையும் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். பையில் ஒரு ரெண்டு நிற்குது பாருங்கள், கரெக்டாக? அப்போ ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இது இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்தது கயிற்றால் கட்டப்பட்ட மாடு மேய்ந்த பகுதியின் பரப்பளவு ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர் எனில் கயிற்றின் நீளம் காண்க. இங்கேயும் பாருங்கள், பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர். இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இங்கே கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஈ ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு பதினாறு. பதினோராம் வாய்ப்பாடு ஓர் பதினொன்று, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி அஞ்சு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி எட்டு, எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு நானூற்றி நாற்பத்தி எட்டு இன்ட்டு ஏழுன்னு கிடைக்கிது. கரெக்டாக? இவ்வளோ பெரிய நம்பராக நம்மளால் நானூற்றி நாற்பத்தெட்டு இன்ட்டு ஏழு பெருக்கி வர்றதை விட இந்த நானூற்றி நாற்பத்தி எட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். நானூற்றி நாற்பத்தெட்டு பாருங்கள், நாலாம் வாய்ப்பாட்டில் செய்யலாம். ஏன்னா ஆர் ஸ்கொயர்லேருந்து ஆர் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு. மறுபடியும் நாலாம் வாய்ப்பாடு ஈர்நாங்க எட்டு, ஈர்நாங்க எட்டு, மீதி பார்த்தீங்க அப்படின்னா மூணு, முப்பத்தி ரெண்டு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. அப்போ நாலு இன்ட்டு நாலு, ரெண்டு நாலுக்கு பதில் என்ன பண்ணிக்கலாம், ஒரு நாலு. இந்த இருபத்தி எட்டை கூட இன்னும் தேவைன்னா பிரிச்சுக்கலாம். நாலு ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு ஏழு. இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா இன்னொரு ஏழு. அப்போ ஆரம் வேணும் அப்படின்னா ரெண்டு நாலுக்கு பதில் ஒரு நாலு, ரெண்டு ஏழுக்கு பதில் ஒரு ஏழு. இந்த நாலுக்கு ரெண்டு ஈ ரெண்டு நாலுன்னு பிரிக்கலாம். கரெக்டாக? அப்போ ரெண்டு ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு. அப்போ அப்படின்னா நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. அப்போ அதோட கயிற்றோட நீளம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு மீட்டராக இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்கொயர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறது தான். அடுத்ததாக ரெண்டு புள்ளி ஒன்று மூணு ஐந்து மீட்டர் ஆரமுள்ள குண்டு எறிதல் வளையத்தின் பரப்பளவை காண்க. பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு, ஆர் ஸ்கொயர்ன்றதால மறுபடியும் ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சு, ஒரு ஏழு ஏழு, ரெண்டு வராது, ஜீரோ புள்ளி மூவேழு இருபத்தி ஒன்று, மூணும் வராது, அதனால் ஜீரோ வச்சுக்கணும். ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எல்லா நம்பரையும் பெருக்கணும். இருபத்தி ரெண்டையும் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ அஞ்சையும் ரெண்டு புள்ளி ஒன்று மூணு அஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா பதினாலு புள்ளி மூணு ரெண்டு ஐந்து எட்டு ஐந்து, இவ்வளோ பெரிய நம்பர் கிடைக்கும். ஆனால் ஆன்சரில் அவங்க அப்படி கொடுக்காம அதை சிம்பிளை பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே அஞ்சை விட அதிகமாக இருக்குன்றதால இது கூட ஒன்றை சேர்த்துடுறாங்க. அப்போ பதினாலு புள்ளி மூணு மூணு சதுர மீட்டர் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். சரிங்களாம்மா? Option A. அடுத்தது, ஒரு பூந்தோட்டத்தின் மையத்தில் அமைந்த நீர் தெளிப்பான் வட்ட வடிவ பகுதியில் நீரை தெளிக்கிறது. நீர் தெளிக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க. ஆரம் விட்டம், ஆரத்தை விட விட்டம் டபுள் மடங்காக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த ஆன்சரில் நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டுன்னு வரணும் இல்லையா? சரியா? அப்போ இது கிடையாது. ஏன்னா அவங்க கேட்குறது முதல்ல ஆரம் அப்புறம் விட்டம். ஆரத்தோட டபுள் மடங்காக தான் விட்டம் இருக்கும். ஆனால் இங்கே மாறி இருக்குது. அதனால் இது ரெண்டும் கிடையாது. இது ரெண்டுத்தில் எதுன்றதை நம்ம முடிவு பண்ணிட்டா போதும். சரிங்களாமா? அப்போது பரப்பளவு, பரப்பளவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர். அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர். இதை தான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மூணு ரெண்டு ஆறு, ஓர் பதினொன்று பதினொன்று, ஆறு பதினொன்று அறுபத்தி ஆறு, மூ பதினொன்று முப்பத்தி மூணு. ஏழால் பெருக்கிறீங்கன்னா ஏழு இருபத்தொன்று, மீதி ரெண்டு, ஆறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. அப்போ ஆர் ஸ்கொயர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆரம் என்னவாக இருக்கும்? நானூற்றி நாற்பத்தொன்னுங்கிறது இருபத்தொன்னோட ஸ்கொயர். அப்போ ஆரம் இருபத்தி ஒன்று, விட்டம் அதோட டபுள் மடங்கு நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? Option A. அடுத்தது பாருங்கள் இருபத்தி ஐந்து. கயிற்றால் கட்டப்பட்ட காளை மாடு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவுள்ள பகுதியில் மேய புல் மேய முடியுமானால் அந்த கயிற்றின் நீளம் காண்க. இதே நம்பரை வச்சு தான் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் பாருங்கள். புக்கில் இதே மாடலில் அப்போ ரெண்டு கொஷின் இருக்குது. சரியா? இப்போ ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு முன்னாடி பார்த்தோம். கேள்வி எண் வேணால் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். கேள்வி எண் இருபத்தி ரெண்டும் இதே நம்பரை வச்சு தான் கேட்டிருந்தாங்க. அங்கே என்னென்னா விட்டம் கேட்டிருந்தாங்க. இங்கே கயிறோட நீளம்னும் போது ஆரம் கேட்டிருக்காங்க. அப்போ ஆரம் என்ன வரும் அப்படின்னா இருபத்தி எட்டு மீட்டர் வரும். அந்த கொஷின் ரெஃபர் பண்ணிங்கனாலே போதும், இந்த கொஷினுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். சரிங்களா? இது வரைக்கும் இருபத்தி ஐந்து. சரியா? இருபத்தி ஆறு பாருங்கள். ஒரு வட்டக்கோண பகுதியின் ஆரம் இருபத்தோரு சென்டிமீட்டர், அதன் மைய கோணம் நூற்றி இருபத்தி நூற்றி இருபது டிகிரி எனில் வில்லின் நீளம் காண்க. வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கான formula theta by three sixty into two pi r. டீட்டாங்கிறது தான் இந்த மைய கோணம், நூற்றி இருபது டிகிரி பை முந்நூற்றி அறுபது டிகிரி இன்ட்டு டூ இன்ட்டு பையுடைய value twenty two by seven into ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று. ஒரு ஏழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று, நூற்றி இருபது, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓர் பன்னெண்டு மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு, மூணு மூணும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிற நம்பர் ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்கிறோம் அப்படின்னா நாற்பத்தி நாலு. ஸோ ஆன்சர் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர். சரிங்களாம்மா? இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவிலான ஜிம்னாஸ்டிக் வளையமானது ஐந்து சம அளவுள்ள விற்களாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு நிறங்களில் வண்ணமிடப்பட்டுள்ளது எனில் ஒவ்வொரு வட்டவில்லின் நீளத்தையும் காண்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஐந்து சம அளவாக பிரிக்கிறாங்க. கரெக்டாக? அப்போ அப்படின்னா ஒரு வட்ட வளையம் இருக்குமா, அதை அஞ்சு வ இதுவாக பிரிச்சிடுறாங்க. அதில் கேட்கறது ஒரு பகுதியை தான். அப்போ மொத்த சுற்றளவில் ஐந்தில் ஒரு பகுதி. வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன formula? Two pi r by அதில் அஞ்சில் ஒரு பகுதின்றதால பையில் அஞ்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்சரில் பை அப்படியே கொடுத்துருக்காங்க. நம்ம அதனால் பை அப்படியே வைப்போம். டூ பை ஆரம் முப்பத்தி ஐந்து பை கீழே அஞ்சு. ஏன்னா அஞ்சு பாகமாக பிரிக்கிறோம் பாருங்கள். ஓரஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்போ அப்படின்னா ரெண்டு ஏழையும் பெருக்குனா ஈரேழு பதினாலு. இந்த பை அப்படியே வந்துடும். ஸோ பதினாலு பை சென்டிமீட்டர். ஆன்சர் ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். நீங்கள் இங்கே டிகிரியெல்லாம் கண்டுபிடிச்சி போட வேண்டியதில்லை. சுற்றளவில் பை அஞ்சு போட்டால் போதும். சரிங்களா? ஏன்னா நீளம் கேட்டிருக்கிறதால. அடுத்ததான் இருபத்தி எட்டு. ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஸ்பின்னரானது ஆறு சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது எனில் ஒவ்வொரு வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. இங்கேயும் அதே தான், பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். கரெக்டாக? அஞ்சு பாகமாக பிரிச்சு, எத்தனை பாகமாக பிரிச்சிருக்காங்க? ஆறு பாகமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ pi r square by six. ஆரம் தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சு. இங்கேயும் ஆன்சரில் பை அப்படியே வச்சுருக்கிறதால பை அப்படியே வச்சுக்கலாம். ஏழு புள்ளி ஐந்து இன்ட்டு ஏழு புள்ளி ஐந்து பை ஆறுன்னு கிடைக்கும். ஏழு புள்ளி ஐந்து இன்ட்டு ஏழு புள்ளி ஐந்து பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு கிடைக்கும். இது ஆறில் வகுத்துட்டா முடிஞ்சிச்சு. ஒரு ஆறு ஆறு, ஒம்பதாறு ஐம்பத்தி நாலு. அப்போ ஒன்பது புள்ளின்னு வரணும். ஆனால் எல்லாமே ஒன்பது ஒம்பது புள்ளி தான் ஆரம்பிச்சிருக்கு. ஒம்பதாறு ஐம்பத்தி நாலு, மீதி ரெண்டு இருபத்தி ஒன்று, மூவாறு பதினெட்டு. எங்கே வருதுன்னு பாருங்கள், ஒன்பது புள்ளி மூணு. மற்ற எல்லாமே ஒன்பது புள்ளி ஏழுன்னு இருக்குது. அப்போ இதெல்லாம் கிடையாது. ஸோ ஒன்பது புள்ளி மூணு ஏழு ஐந்து பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். நீங்கள் அதுக்கப்புறம் கூட அடுத்தடுத்து கூட போட்டு பார்க்கலாமா இருக்கும். சரிங்களாம்மா? சரியா? So option C. அடுத்தது இருபத்தி ஒன்பது. நூற்றி இருபது மீட்டர் ஆரமுள்ள வட்டமானது எட்டு சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை ஒவ்வொன்றின் வில்லின் நீளத்தையும் காண்க. இங்கேயும் அதே தான் பாருங்கள், எட்டா, அப்போ டூ பை ஆர், டூ பையை அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஆரம் நூற்றி இருபது. மொத்தம் எத்தனை பகுதியாக பிரிக்கிறாங்க அப்படின்னா எட்டு. அதனால் டிவைடில் எட்டு. ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நாலு நாலு, மூணு பன்னெண்டு, ஜீரோ. அப்போ முப்பது பை மீட்டர். பையை அப்படியே வச்சுருக்கிறதால நாம் அப்படியே பையை வச்சே போட்டுடுறோம். சரியா? முப்பதாவது கேள்வி பாருங்கள். பொறுத்துக. வட்டத்தின் பரப்பளவு, இது நமக்கு டே டேராக பொறுத்த தெரிஞ்சால் போதும். வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இது வரைக்கும் பாருங்கள். அப்போ ஒன்றுக்கு இ. வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர். வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு theta by three sixty pi r square. அரை வட்டத்தின் சுற்றளவு pi by two pi plus two into r. நம்ம இதை தான் என்னென்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக தேர்ட்டி சிக்ஸ் பை செவன் ஆர்னு சொல்லியிருந்தோம். கால் வட்டத்தின் பரப்பளவு one by four pi r square. ஓகேவா? அப்போ ஒன்றுக்கு இ இ ஊன்னு வரணும். எங்கே வருதுன்னு பாருங்கள். இ இ உ, அதுக்கப்புறம் மேலே மூணு ஒரு ஆன்சர் தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இ இ உ, அடுத்ததான் ஆ ஆ முடிஞ்சிச்சு. ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு உண்டான சரியான விடை. சரிங்களாம்மா? ஸோ இதோட இந்த நாலாவது கொஷின் பேப்பரில் முப்பது கேள்விகள் முடியுது. அடுத்த வாரம் நான் இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு முப்பது கேள்வி அப்லோட் பண்ணுறேன். அதையுமே பார்த்து அதுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கம்மா. வாழ்த்துக்கள். Thank you.